அதிமுகவினர் வாக்குகளை வீணடிக்கக்கூடாது. மாம்பழத்திற்கு வாக்களிக்க வேண்டும். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்திருக்கிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
திமுகவின் மக்கள் விரோத செயல்கள், அத்துமீறல்கள், முறைகேடுகள் ஆகியவற்றை அமுல்படுத்த வேண்டும் என்பது ஆகியவற்றை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் அதிமுகவின் நோக்கம்.
கீழே இறக்கி முகம் மறைக்குது.
அதுதான் திமுகவின் மக்கள் விரோத செயல்கள், அத்துமீறல்கள், முறைகேடுகள் ஆகியவற்றை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் அதிமுகவின் நோக்கம். அதே நோக்கத்திற்காகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தலில் போட்டியிடுகிறது. புறக்கணிப்பின் மூலம் திமுகவை அம்பலப்படுத்த வேண்டும், என்று அதிமுக நினைக்கிறது. இடைத்தேர்தலில் வீழ்த்துவதன் மூலம் திமுகவை அம்பலப்படுத்த பாமக நினைக்கிறது. அதிமுக, பாமக ஆகிய இரு கட்சிகளுக்கும் பொது எதிரி திமுக தான். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் திமுகவை தீய சக்தி என்றுதான் அதிமுக தொண்டர்களுக்கு கற்றுக் கொடுத்தனர். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் திமுகவை தீய சக்தி என்றுதான் அதிமுக தொண்டர்களுக்கு கற்றுக் கொடுத்தனர். அந்த தீய சக்தி இந்த தேர்தலில் வென்றுவிடக்கூடாது. விக்கிரவாண்டியில் அதை வீழ்த்தும் சக்தி பாமகவுக்கு தான், பாட்டாளி மக்கள் கட்சிக்குத்தான் உண்டு. எனவே அதிமுகவினர் அனைவரும் அவர்களின் வாக்குகளை வீணடிக்காமல் தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னத்தில் செலுத்த வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மூணாவது,
தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லா கட்சியும், தேசிய ஜனநாயக கட்சியில் இடம்பெற்றுள்ள எல்லா கட்சிகளும்.
சாதிவாரி கணக்கெடுப்பு கடமையை நிறைவேற்ற முடியாவிட்டால் திமுக அரசு பதவி விலக வேண்டும். தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுவது தவிர்க்க முடியாது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அனைத்து உரிமைகளும் அதிகாரங்களும் தமிழக அரசுக்கு உள்ளன. பீகார், கர்நாடகம், ஒடிஷா, ஆந்திரம், தெலுங்கானா, ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்கள் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி இதை உறுதி செய்திருக்கின்றன. உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றங்களோ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த எந்த தடையும் விதிக்கவில்லை. இவ்வளவுக்கு பிறகும் இல்லாத காரணங்களை காட்டி சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு தட்டி கழித்தால் அதை அரசு விரும்பவில்லை என்று பொருள். தமிழ்நாட்டில் சமூக நீதியை காக்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டியது அவசியம். அதை செய்ய முடியாவிட்டால் தோல்விக்கு பொறுப்பேற்று திமுக அரசு பதவி விலக வேண்டும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.